தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு நிமிட தியானம். சங்கீதம் இருபத்தி ஏழு ஒன்று. கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்பும் ஆனவர். யாருக்கு நான் பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் அரணானவர். யாருக்கு நான் அஞ்சுவேன்? கர்த்தருக்குள் அருமையானவர்களே, கர்த்தர் நம் ஜீவனின் பெலனானவர். ஒவ்வொரு விசுவாசிக்கும் மூன்று விதத்தில் பலன் வேண்டியிருக்கிறது. ஆவியில், ஆத்மாவில், சரீரத்தில். நான் கூப்பிட்ட நாளிலே நீர் எனக்கு மறு உத்தரவு கொடுத்து என் ஆத்மாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். சரீரத்திலே பலன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பரிசுத்த ஆவியிலே பலன், நம்முடைய ஆவியிலே பலன். பரிசுத்த ஆவியின் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் சமாரியாவிலும் யூதேயாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் சாட்சிகளாக இருப்பீர்கள். என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். இந்த குழுமத்தில் இருக்கிற அனைவருக்காகவும் ஒரு சில நிமிஷம் ஜெபித்திருக்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆம்.